மே பதினெட்டு தமிழீழ விடுதலை போராட்டத்தை சர்வதேச துணையுடன் இலங்கை அரசாங்கம் வெற்றி கொண்ட நாள் தமிழ் தேசிய துக்க நாள் என்று அறிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாவீரர் தினத்துக்கு போலி துவாரகா என்று அறியப்பட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து முன்னிறுத்தி தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்றெல்லாம் ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடந்த இறுதிச் சமரில் மே பதினேழு நள்ளிரவு முடிந்து மே பதினெட்டு அதிகாலை அவர் அந்த களத்தில் வீரச்சாவடைந்து விட்டார் என்பதை அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்படி மதங்களின் வழியே அதை முன்னெடுக்க வேண்டும் என்றால் எல்லா மதங்களும் வெவ்வேறு விதமான நடைமுறைகளை கொண்டிருக்கின்றன. ஆகவே அது சிவசேனை கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு, அவர்களுடைய கருத்து, அது ஒரு குழப்பவாதமான கருத்து. அது ஏற்கனவே இந்தியாவினுடைய பிரதமர் மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பௌத்தமும் இந்து மதத்தின் ஒரு கூறுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றதன் அடிப்படையில் இலங்கையை அவர் ஒரு சிங்கள பௌத்த நாடாக ஏற்றிருக்கிறார்கள். சோழர் காலத்தில் படையெடுப்பின் போது அவர்கள் அங்கே விக்ரம விக்ரமராஜசிங்கன் அந்த பகுதியை ஆக்கிரமித்ததாகவும் பின்னர் அவர் தன்னை ஒரு சிங்கள பௌத்தராக மாற்றி கொண்டதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. ஆஹ் அந்த அடிப்படையில் சுமந்திரன் அவர்களுடைய மகன் திருமணம் செய்திருப்பது கூட ஒரு சிங்கள பெண்ணை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் சிங்கள சம்பந்திகளுடைய மன நோகும்படி செயற்பட முடியாது, சிங்கள அரசியல் எதிராக அவர் செயற்பட முடியாது. தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு அதிகாரப்படம் என்று சொல்லக்கூடியதாக இருந்தால் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம்.
T N media நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய முல்லை மதி அவர்கள் கனடாவிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவருடன் நிறைய கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சிவசங்கர், வணக்கம் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் உறவுகளே.
சார், நீங்கள் இப்போது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்துடைய பிரதிநிதியா நீங்க இந்த இந்த உரையை நம்ம பேச போறோமா? உங்க அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்துருங்க.
ஆம், நல்ல ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான்காவது தவணைக்குரிய நாடு கடந்த அரசாங்கத்தின் தேர்தல் நடைபெற்று அதில் கனடாவின் இருபத்தி ஐந்து பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இருபத்தி ஐந்து பிரதிநிதிகளில் ஒருவராக நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுதிலும் அரசியல் விமர்சகர் என்ற அடிப்படையில் ஊடகங்களுக்கு நான் செவ்விகளை வழங்குகிறேனே ஒழிய நாடு கடந்த அரசாங்கத்தின் பிரதிநிதியாகவோ அல்லது நாடு கடந்த அரசாங்கத்தின் சார்பிலோ என்னுடைய கருத்துக்கள் இங்கே அமையாது. ஏனென்றால் நாடு கடந்த அரசாங்கத்தின் ஆதரவாளர்களோ அல்லது எதிர்ப்பாளர்களோ முல்லைமதியின் கருத்து நாடு கடந்த அரசாங்கத்தின் கருத்து என்ற அடிப்படையில் அதை பார்க்கக்கூடாது என்ற அடிப்படையில் நாடு கடந்த அரசாங்கத்தின் சார்பில் நான் இங்கே கருத்துக்களை கூறவில்லை. ஒரு அரசியல் விமர்சகனாக என்னுடைய கருத்துக்களை, உங்கள் கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை நான் இங்கே வழங்குகிறேன்.
நிச்சயமாக சார், உங்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சார், மே பதினெட்டு நினைவு தினத்துக்கு மேதகு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய சகோதரர் மனோகரன் அதை பின்பற்றி வலியுறுத்தி அதை அந்த நினைவேந்தலை செலுத்தியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள்ல இருந்து இந்த நேர்காணலை தொடங்கலாம்.
மே பதினெட்டு தமிழீழ விடுதலை போராட்டத்தை சர்வதேச துணையுடன் இலங்கை அரசாங்கம் வெற்றி கொண்ட நாள் தமிழ் தேசிய துக்க நாள் என்று அறிவிக்கப்படுகிறது. மே பதினெட்டு என்று அறிவிக்கப்படுகின்ற இந்த நாளில் ஈழத்தமிழினத்தினுடைய சுதந்திர விடுதலைக்காக போராடிய இயக்கம் முற்றுமுழுதாக அந்த மண்ணில் வெற்றி கொள்ளப்பட்ட நாள். இரண்டாவது தமிழீழ நிழல் அரசாங்கம் தமிழீழத்தில் கலைக்கப்பட்ட நாளும் மே பதினெட்டு ஆகும். இந்த மே பதினெட்டை உலகெங்கும் வாழும் தமிழர்கள் ஆண்டுதோறும் நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். மே பதினெட்டு போராளிகளும் தமிழீழ மக்களும் இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்பட்ட தமிழர்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்ட ஒரு துக்க தினமாக, ஒரு கரிநாளாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் மே பதினெட்டு தமிழர்களின் வரலாற்றில் ஒரு மிக இருள் சூழ்ந்த ஒரு நாளாகும். மே பதினெட்டு தமிழீழ தேசிய தலைவர் அவர்களும் வீரச்சாவடைந்த ஒரு நாள் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அறிவித்திருந்த அதன் அடிப்படையில் அவருடைய சகோதரர் திரு மனோகரன் அவர்களுடைய குடும்பத்தினர் பதினைந்து ஆண்டுகள் கழித்து இப்பொழுது அந்த அவருடைய நினைவு அந்த வீர வணக்க நிகழ்வை அவர் முன்னெடுக்க முற்படுகின்ற ஒரு செய்திகளைத்தான் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது அவர்கள் ஒரு குடும்பமாக குடும்பத்தை அவர்களை ஏற்றவர்கள் இணைந்து நடத்துகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. உண்மையில் விடுதலை புலிகளின் சர்வதேச கட்டமைப்புகள், எஞ்சிய போராளிகள் இவர்கள் எல்லோரும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் அந்த அறிவிப்பை ஏற்று இரண்டாயிரத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் தினத்தில் தலைவர் பிரபாகரனுக்குரிய வீரவணக்க நிகழ்வை முன்னெடுக்க தவறியதன் விளைவாக கடந்த பதினைந்து ஆண்டுகள் ஆஹ் வீர வணக்க நிகழ்வுகள் நடத்தப்படவில்லை. தலைவர் இருக்கிறார் இல்லை என்ற சர்ச்சைகளாக போய்கொண்டிருந்தது. இந்த கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாவீரர் தினத்துக்கு போலி துவாரகா என்று அறியப்பட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து முன்னிறுத்தி தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்றெல்லாம் ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அது ஒரு மிகவும் தவறான அபத்தமான ஒரு ஒரு விஷயமாகும். விடுதலை புலிகளின் வரலாறு தெரியாதவர்கள், தலைவர் பிரபாகரன் அவர் அவருடைய அவருடைய பயணப்பாதை பற்றி புரியாதவர்கள், அல்லது எதிரிகளின் தேவைகளுக்காக செயற்படுகின்றவர்கள், அல்லது தங்களுடைய சுய நலன்களுக்காக செயற்படுகின்றவர்கள் அவ்வாறான விடயங்களை முன்னெடுப்பதாகத்தான் எங்களை போன்ற ஆய்வாளர்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் விடுதலை புலிகள் இயக்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டது. தலைவர் தங்களுடைய இயக்கத்தின் முக்கிய தளபதிகள் உட்பட தலைவர் பிரபாகரன் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடந்த இறுதிச் சமரில் மே பதினேழு நள்ளிரவு முடிந்து மே பதினெட்டு அதிகாலை அவர் அந்த களத்தில் வீரச்சாவடைந்து விட்டார் என்பதை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்.
நிச்சயமா சார், இன்னொரு விஷயம் பார்க்க முடிகிறது. இலங்கையுடைய அரசியல் சூழ்நிலையில இந்த மே பதினெட்டு நினைவேந்தலை சிவசேனா கூட்டமைப்புடைய தலைவர்கள் வந்து இதை புறக்கணிக்க சொல்லி அழைப்பிடுகிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த கருத்தை எப்படி பார்க்க?
இதில் இரண்டு விடயங்கள் இதற்கு பின்னால் இருக்கின்றது. ஒன்று, சிவசேனை ஒரு மதவாத அமைப்பு என்றதுனாலே அவர்களுடைய மத ரீதியாக இந்த நாள் பொருத்தமற்றது என்ற வாதத்தை அவர்கள் வைக்கின்றார்கள். அது ஒரு ஏற்கக்கூடிய கருத்து அல்ல. என்றால் தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட அதை இராணுவ பலம் கொண்டு ஒடுக்கிய ஒரு நாள், தமிழர்கள் வகை தொகையின்றி படுகொலை செய்யப்பட்ட இறுதி போரின் இறுதி நாள். இந்த நாளில்தான் தமிழர்கள் ஆஹ் அந்த நிகழ்வை முன்னெடுக்க முடியுமே தவிர இதற்கு இந்த மதங்களின் அடிப்படையில் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திதி பார்த்து எல்லாம் முன்னெடுக்க முடியாது. அதுக்கப்பாலே தமிழ் மக்கள், தமிழ் இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள் இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக, ஏன் பௌத்தர்களாக கூட ஒரு சிலர் இருக்கின்றார்கள். ஆகவே அது மக்களுடைய விருப்பம், அவர்கள் பல மதங்களை பின்பற்றுகின்றார்கள். அப்படி மதங்களின் வழியே அதை முன்னெடுக்க வேண்டும் என்றால் எல்லா மதங்களும் வெவ்வேறு விதமான நடைமுறைகளை கொண்டிருக்கின்றன. ஆகவே அது சிவசேனை கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு, அவர்களுடைய கருத்து, அது ஒரு குழப்பவாதமான கருத்து. அது அதை மக்கள் பெருசாக அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். மே பதினெட்டு தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு மறக்க முடியாத ஒரு வலிகள் சுமந்த ஒரு நாளாக இருக்கும். அதுதான் தொடர்ந்து முன்னெடுப்பார்கள். அந்த வகையில் அந்த நிகழ்வு இலங்கையில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. உலக நாடுகளிலும் மே பதினெட்டு முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா ஒரு இந்து நாடாக பிரகடனப்படுத்தப்படுவதற்கான ஒரு ஒரு போக்கில் இருக்கிறதாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. ஈழத்தை பொறுத்தவரை இப்போ சிவசேனா கட்சியில் கூட சைவ தமிழருக்கு அந்த அழைப்பை விடு விடுப்பு விடுவிக்கிறதா வந்து சொல்லப்படுது சொல்லப்படுது. அப்போ ஒரு சைவ தமிழர்களாக ஈழத்தமிழரை கன்சிடர் பண்ணி இந்தியா ஈழத்தமிழர்களை அழைக்கும் பொருட்டு இதை எப்படி பார்க்கிறது?
இந்தியாவில் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி கட்சி ஒரு மதவாத பின்னணியை கொண்டது என்ற அடிப்படையில் அவ்வாறான கருத்துக்கள் பேசப்படுகின்றன. ஏற்கனவே இந்தியாவினுடைய பிரதமர் மதிப்புக்குரிய மோடி அவர்கள் இல்ல பௌத்தமும் இந்து மதத்தின் ஒரு கூறுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றதன் அடிப்படையில் இலங்கையை அவர் ஒரு சிங்கள பௌத்த நாடாக ஏற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சில அரசியல் கருத்தாளர்கள் கூறும்போது இந்தியாவின் ஒரு மாநிலமாக அவர்கள் இலங்கையை கருதுவதாகவும் அதனால் அதை ஒரு சிங்கள மாநிலமாக பார்ப்பதாகவும், இங்கே இந்தியாவிலே ஆந்திரா, கர்நாடகா, கன்னடா இன்னும் பிற மாநிலங்களில் தமிழர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதுபோல இலங்கையில் இருக்கின்ற அந்த சிங்கள மாநிலத்திலும் தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்தியா அந்த பின்னணி அப்படி சிந்திக்கிறது என்ற கருத்தும் உள்ளது. ஆஹ் அந்த வகையில் பார்த்தால் இலங்கையில் எழுபத்தி ரெண்டு விதமான சிங்களவர்களை கொண்ட நாடு என்று இன்று சொல்லப்படுகின்ற நிலையில் அது ஒரு சிங்கள பௌத்த நாடாகத்தான் அதை பார்க்க முடியுமே தவிர அதை ஒரு இந்து நாடாக பார்க்க முடியாது. ஆனால் பௌத்த மதமும் இந்து மதத்தின் ஆஹ் இன்னொரு கூறுதான் என்ற மோடி அவர்களின் கருத்தின்படி ஆஹ் அதை பௌத்த நாடாக ஏற்று ஏற்றுக்கொள்வார்கள். அங்கே இந்துக்கள் இருப்பதனால் இந்துக்கள் இருக்கின்ற இந்துக்கள் என்று அவர்கள் சொல்லுகின்ற ஈழத்து சைவர்கள் வாழும் பகுதிகளையும் அவர்கள் அவர்கள் தங்களுடைய அந்த மத சார்ந்த விடயங்களை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். ஆனால் கிழக்கில் பெரும்பான்மை சிங்களவர்களும் இஸ்லாமியர்களும் அதே வேளையில் சைவர்களும் கிறிஸ்தவர்களும் செறிந்து வாழுகின்றார்கள். இலங்கை முழுவதிலும் இந்த மூன்று மதங்களும், அதாவது இந்து என்று சொல்லப்படுகின்ற சைவம், பௌத்தம், அடுத்தது கிறிஸ்தவம், இஸ்லாமியம் என்ற இந்த மதங்கள் அங்கே இருக்கின்றன. ஆகவே மதங்களை நாங்கள் பெருசாக பெருசுபடுத்தி இங்கே பேச பேசுவதில்லை. ஈழத்தமிழர் அரசியலை பொறுத்தவரையில் மத அடிப்படையில் ஈழத்தமிழர் அரசியல் முன்னெடுக்கப்படுவதில்லை, மொழி அடிப்படையில் தான் முன்னெடுக்கின்றார்கள். தமிழர்கள் சிங்களவர்கள் என்ற இரண்டு தேசிய இனங்கள் இலங்கையில் இருக்கின்றார்கள். இடையினமாக இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இஸ்லாம் மதத்தை ஒரு ஒரு மனிதன் பின்பற்றுவானாக இருந்தால் அவன் முஸ்லீமாக மாறிவிடுவான். அந்த அடிப்படையில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இஸ்லாமியர்களாக இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவதனால் தங்களை முஸ்லீம்கள் என்று ஒரு தரப்பாக சொல்லிக் கொள்கின்றனர். எனவே இந்த மதங்களின் அடிப்படையில் இலங்கை பிரச்சனையை பார்க்க முடியாது, அரசியலை பார்க்க முடியாது. அதை இலங்கை அரசியலை இலங்கை அரசியலாக பார்க்க வேண்டும். அங்கே தமிழர் அரசியல் தமிழ் தேசிய அரசியலாகவும், சிங்கள அரசியல் சிங்கள தேசியவாத அரசியலாகவும் பார்க்கப்படுகிறது.
நீங்கள் குறிப்பிடுறீங்க இந்த இரண்டு தேசிய இனங்களுக்கு இடையில உண்டான ஒரு பிரச்சனையா தான் இது பார்க்கணும் அப்படின்னு. அதே சமயத்துல ரெண்டு விஷயங்களை நம்ம நம்ம மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, இலங்கை அரசுடைய அரசியல் சாசனத்துல இது பௌத்த மதத்தை பின்பற்றி இந்த அரசியல் சாசனம் பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுபோல இது ஒரு உள்நாட்டு போர் அப்படி என்றுதான் எல்லா இடத்துலயும் இதை காயினேஜ் பண்றாங்க. அந்த காயினேஜ் இப்படிதான் இருக்கு. ஒரு வார் கிரைம் என்பது போல நம் நாம் குறிப்பிடுவது போல அவர்கள் குறிப்பிடவில்லை. இது இலங்கை உள்நாட்டு பிரச்சனை என்றே காயின் பண்ணப்படுது. இந்த இந்த இரண்டு விடயங்களும் எப்படி பார்க்கறது?
காலனித்துவ ஆட்சிக்கு முன்னர் இலங்கை இரண்டு தேசிய இனங்களால் ஆளப்பட்டது. ஒன்று தமிழர்களாலும் இன்னொன்று சிங்களவர்களாலும் ஆளப்பட்டது. தமிழர்களுடைய நிலப்பகுதிகளில் சங்கிலியன், பண்டாரவன்னியன், எல்லாளன் உள்ளிட்ட முக்கியமான பேசப்படுகின்ற மன்னர்களும் இன்னும் பல குறுநில மன்னர்களாலும் தமிழர் நிலம் ஆளப்பட்டது. அதே போல சிங்கள பகுதிகளிலும் சிங்கள மன்னர்கள் பலர் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற சிங்கள மன்னர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற விக்ரம ராஜசிங்கன் என்று சொல்லப்படுகின்றவர் கூட ஒரு தமிழர் என்றுதான் சொல்லப்படுகின்றது. சோழர் காலத்தில் படையெடுப்பின் போது அவர்கள் அங்கே விக்ரம விக்ரம ராஜசிங்கன் அந்த பகுதியை ஆக்கிரமித்ததாகவும் பின்னர் அவர் தன்னை ஒரு சிங்கள பௌத்தராக மாற்றி கொண்டதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தால் இங்கே தமிழர்கள் சிங்களவர்கள் என்ற இரண்டு தேசிய இனங்கள் இருக்கின்றன. அதிலே சிங்களவர்கள் திறமையாக செயல்பட்டார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த சோழர் காலத்தில் சோழருக்கு சோழர்களுக்கு முந்தைய காலத்திலே இலங்கை பௌத்த மதத்தால் பெரிய அளவில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அதாவது பௌத்தம் கோலோச்சிய ஒரு காலம். அங்கே அப்ப அப்ப வட வடகிழக்கு தமிழர்கள் பகுதிகளிலும் தமிழர்கள் பௌத்த மதத்தை ஏற்று வாழ்ந்திருக்கின்றார். அதனால் இலங்கை பௌத்தர்களுக்குரிய ஒரு நாடு என்று அவர்கள் கருத்தை கூறுகின்றார்கள். ஆனால் இலங்கையில் சிங்கள மொழி உருவாக்கப்பட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என்று தான் கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலேயே இலங்கையில் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான தொல்பொருள் சான்றுகள் இருக்கின்றன. ஆக இலங்கையின் பூர்வீக குடிகள் தமிழர்கள். அதற்கு பிறகு இந்த சோழர்களின் படையெடுப்புக்கு பிறகு நாடு இரண்டாக பிரிக்கப்படுகிறது. தமிழர்கள் சைவர்களாகப்படுகிறார்கள். மீண்டும் சைவர்களாகவும் பெருங்கோயில் பெருங்கோயில்கள் கட்டப்பட்டதற்கு பிறகு இந்துக்களாகவும் அவர்கள் பேசப்படுகின்ற நிலையில் தெற்கில் தெற்குக்கு சென்று சென்ற தமிழ் தமிழர்கள், சிங்களவர்கள், இன்ன பிற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் கூடி தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக தங்களுக்கு ஒரு புதிய மொழியை உருவாக்குகிறார்கள். அந்த மொழிதான் சிங்களம். சிங்களம் தமிழும் பாலியும் சமஸ்கிருதமும் கலந்து உருவாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. இங்கே உலகத்தில் இருக்கின்ற அநேக மொழிகளின் வேர் சொற்கள் தமிழிலிருந்து எடுக்கப்பட்டது. தமிழ்தான் பூமியின் தொன்மை மொழி என்ற அடிப்படை. அங்கே சிங்களத்துக்குள்ளும் தமிழ் இருக்கின்றது. சிங்களவர்களில் நாற்பது வீதமானவர்களுக்கு மேலே தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று தொண்ணூறாம் ஆண்டளவில் கருதப்பட்டது. உங்களுக்கின்ற இலங்கை சிங்களவர்களில் நாற்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழர்கள். நீங்கள் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பீர்களாக இருந்தால், அது நகைச்சுவையாக ஒரு நண்பர் சொன்னார், டிஎன்ஏ அடிப்படையில் மனிதர்களை அழிக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆயுதங்களை கண்டுபிடித்து ஒரு அந்த ஆயுதத்தை இலங்கையில் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அங்கே கொல்லப்படுகின்றவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். ஏனென்றால் தமிழர்களை தமிழர்களின் டிஎன்ஏயோடு சிங்களவர்களின் டிஎன்ஏ அவ்வளவுக்கு நெருக்கமாக அதிகம் பொருந்தி போகிறது. இலங்கை பிரச்சனை, உரிமை பிரச்சனை எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்றால், ஒரு தந்தையின் பல பிள்ளைகள் அல்லது இரண்டு பிள்ளைகள் அவர்கள் தங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டு போகும் பொழுது, இரண்டு பட்டு போகும் பொழுது எல்லாமே பிரிந்து போகிறது என்ற அடிப்படையில் தான் பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் இலங்கையில் பெரும்பான்மையாக இன்று சிங்களவர்கள் இருப்பதனாலும் தமிழர்கள் பெருமனத்தால் கெட்டவர்கள் என்பதனாலும் அதிதீவிரவாதமாகவும் தூய்மை தூய கற்பனைவாதமாகவும் செயற்படுவதனால், ஏற்கனவே பாரதி சொன்ன மாதிரி விதியே விதியே என்ன செய்ய நினைக்கிறாய் என் தமிழ் சாதியே என்ற அந்த கேள்வி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. தமிழர்களின் மிக பெரும் பலவீனம் தமிழர்களை இந்த பூமி பந்தில் அழிக்கப் போகிறது என்பதை பாரதி அப்பொழுது உணர்ந்ததால் தான் விதியே விதியே என்ன செய்ய நினைக்கிறாய் என் தமிழ் சாதியே என்றார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இலங்கையில் சிங்களம் கோலோச்சி கொண்டிருக்கிறது, தமிழர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் இன்று அழிக்கப்படுவதற்கும் தமிழ் அரசியல் தலைமைகள் பெரும் காரணமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக சொன்னால் விடுதலை புலிகள் அரசனுடைய உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைய தலைவராக கருதப்படுகின்ற சம்பந்தன் தினேஷ் குணவர்த்தன என்ற இலங்கையின் இன்று இருக்கக்கூடிய இலங்கை அரசினுடைய பிரதமராக கருதப்படும் தினேஷ் குணவர்த்தன அவர்கள் தங்கியிருக்க வேண்டிய வாசஸ்தலத்தில் அவர் தங்கியிருக்கின்றார். இப்ப தமிழர்களை ஒடுக்கி தமிழர்களை அழித்து வருகின்ற சிங்கள அரசினுடைய பிரதமர் வாழுகின்ற வீட்டில் தமிழ் தலைவர் இருந்து கொண்டு அவர் எப்படி தமிழர்களுக்கு அரசியல் செய்ய முடியும்? ஆக சிங்களவர்களோ மற்றவர்களோ தமிழர்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள், தமிழர்களை அழிக்கிறார்கள் என்பதை விட தமிழினத்தில் பிறந்தவர்களாலேயே தமிழினம் இந்த இன்றைய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து தமிழர்களை காப்பாற்றுவது இருந்தாலும் தொடர்ச்சியாக தமிழினம் ஜனநாயக ரீதியில் தன்னுடைய உரிமைகளுக்காகவும் தங்களுடைய தேசத்தை மீட்பதற்காகவும் போராடி கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக இப்ப புலம்பெயர் கட்டமைப்புகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குங்க சார்? ஒரு பக்கம் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு, இது போல நிறைய அமைப்புகள் இருக்கு, நாடு கடந்த தமிழ் அரசாங்கம். இவர் இந்த புலம்பெயர் கட்டமைப்புகளுடைய நிலைப்பாடு இந்தியாவுடன் இணைந்து ஈழத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறதா? அவர்கள் யார் எதை நம்புகிறார்கள்? அவருடைய திட்டம் என்னவா இருக்குது? அவருடைய அவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
இந்த ஆயுத போராட்டம் அங்கே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற நிலையில் ஈழத்தமிழர்களை காப்பாற்ற வேண்டும், அந்த தேசத்தை மீட்க வேண்டும் என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு குடையின் கீழ் அணிதிரண்டு போராட வேண்டும். ஆனால் இங்கே துரதிருஷ்டவசமாக அது நடக்கவில்லை. உடனடியாகவே புத்திஜீவிகள் ஒருங்கிணைந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்று ஒன்றை உருவாக்கியிருந்தார். அந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை ஏற்று அந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் தமிழர் அமைப்புகள், சங்கங்கள், ஒட்டுமொத்த தமிழர்களும் செயற்பட்டிருந்தால் கடந்த பதினைந்து ஆண்டுக்குள்ளேயே தமிழர்களுக்கான ஒரு தீர்வை, நிரந்தர தீர்வை பெற்றிருக்க முடியும். இன்றைக்கு சிங்கப்பூருக்கு நிகராக தமிழீழம் ஒரு சுயாட்சியை பெற்றிருந்தால் கூட வடகிழக்கு தன்னிறைவு கண்டிருக்கும். விடுதலை புலிகள் சிங்கள மக்களுக்கு கூட குறிப்புணர்த்தினார்கள். அதாவது சுனாமி பேரவலம் இரண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த பொழுது இலங்கை கடற்படையினர் கடலுக்குள் இறங்குவதற்கு முன்னர் விடுதலை புலிகளின் கடற்படையினர் கடலுக்குள் இறங்கி பாரபட்சம் பார்க்காமல் தமிழ் சிங்கள மக்களை கடலில் அந்த ஆழிப்பேரலையில் அடித்துச் செல்லப்பட்ட மக்களை அவர்களுடைய உடைமைகளை காப்பாற்றி கரை சேர்த்த சம்பவம் அப்பொழுது வரலாறாக பதிவு செய்யப்பட்டது. அதே போல தென்னிலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த தமிழீழத்திலிருந்து தமிழீழ விடுதலை புலிகளின் புனர் தமிழர் புனர்வாழ்வு கழகம் பல பார ஊர்திகளில் பொருட்களை ஏற்றி சென்று தென்னிலங்கையில் பாதிக்கப்பட்ட தமிழ் சிங்கள இஸ்லாமிய மக்களுக்கு அவர்கள் அப்பொழுது நிவாரண உதவிகளை வழங்கியிருந்தார். ஆகவே இது ஒரு அரசியல் பிரச்சனையை தவிர மக்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல. சிங்களவர்கள் அவர்களுக்குரிய உரிமைகளோடு அவர்களுடைய மண்ணில் வாழ வேண்டும், தமிழர்கள் தங்களுக்குரிய உரிமைகளோடு தங்கள் மண்ணில் வாழ வேண்டும் என்ற நிலைப்பாடுதான் இருந்தது. அதை விரும்பாத சக்திகள், அந்நிய சர்வதேச வணிக சக்திகள், இவர்கள் எல்லோரும் தமிழர்களுடைய அரசியலை இப்பொழுது நிர்மூலம் செய்து வைத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்றைய அளவில் கொஞ்சம் மூத்த சர்வதேச கட்டமைப்புகளில் செயற்படுகின்றவர்கள், விடுதலை புலிகளின் காலத்தில் விடுதலை புலிகளின் அனுசரணை கட்டமைப்புகளாக செயற்பட்ட அந்த கட்டமைப்பில் செயற்பட்ட மூத்த செயற்பாட்டாளர்கள் எல்லோரும் உணர்ந்து வருகின்றார்கள். எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி, நாடு கடந்த அரசாங்கத்தை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏற்றுக்கொண்டு பலப்படுத்தி அந்த நாடு கடந்த அரசாங்கத்தில் எடுக்கப்படுகின்ற, நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நடைமுறைப்படுத்தி சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்தி ஒரு பேச்சுவார்த்தையின் மூலம் குறைந்தபட்சம் சுயாட்சியையாவது பெற்றுக்கொள்ள தவறுவோமாக இருந்தால் இன்று போற போக்கில் அடுத்த ஒரு பத்து இருபத்தைந்து ஆண்டில் தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியும் பல்வேறு விதமாகவும் கலைந்தழிந்து தமிழீழம் பற்றி பேச வேண்டிய ஒரு தேவையே இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் தமிழ் அரசியல் கட்சிகள் முற்றுமுழுதாக தமிழர் அரசியல் தாயகத்தில் நிர்மூலம் செய்யப்பட்டு விட்டன. தமிழ் தேசிய கூட்டமைப்பை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி உடைத்துக் கொண்டு வெளி தானாக வெளியேறியது. அதைத் தொடர்ந்து தமிழரசு கட்சி அதை அது கோலோச்ச தொடங்கியது. தமிழரசு கட்சியினுடைய சரணாகதி அரசியல் என்று நான் ஏற்கனவே கூறியது போல சம்பந்தன் அவர்கள் எதிர்கட்சி தலைவரின் வீட்டு வாசல் தளத்தில் இருக்கின்ற நிலையில் அவருக்கு அடுத்த தலைவராக தன்னைத்தானே பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிற சுமந்திரன் நேற்றைய தினம் கூட ஒரு செவ்வியில் குறிப்பிட்டிருந்தார், பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது, தங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தன் அதை நிராகரிக்கின்றார்கள். சம்பந்தனை எந்த அடிப்படையில் பெருந்தலைவர் என்று இவர்கள் விളിக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆஹ் அந்த அடிப்படையில் சுமந்திரன் அவர்களுடைய மகன் திருமணம் செய்திருப்பது கூட ஒரு சிங்கள பெண்ணை என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அவர் சிங்கள சம்பந்திகளுடைய மனம் நோகும்படி செயற்பட முடியாது, சிங்கள அரசியல் எதிராக அவர் செயற்பட முடியாது. எதிர்காலத்தில் அவருடைய மகன் இலங்கை அரசியலில் பிரகாசிக்க வேண்டும் என்றால் அவர் சிங்கள அடையாளத்தோடு தான் சில வேளை அவர் பிரகாசிக்க வேண்டியும் வரும். அதன் அந்த காரணங்களால் அவர்கள் தமிழர்களுக்காக நன்மை செய்வதாக சொல்லிக் கொண்டே தமிழினத்தை புதைகுழி தோண்டி புதைத்து விட்டார். அவர் ஒரு தொன்மையான ஒரு நீண்ட எழுபது ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்ட தமிழரசு கட்சியை இப்பொழுது நீதிமன்றத்தில் கொண்டு போய் கட்டி வைத்திருக்கின்றார் சுமந்திரன். இந்த நிலையில் தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவு, நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தை மறுசீரமைத்து அதை ஒரு வலிமையான சக்தியாக நிலைநிறுத்தி தமிழர்களுக்கான பிரச்சனையை நாடு கடந்த அரசாங்கத்தின் ஊடாகவே பெற்றுக்கொள்வதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஆஹ் இதற்கு மேலும் சுயநலங்கள் ஆஹ் அல்லது தங்களுடைய தேவைகளை முன்னிறுத்துகின்ற வேலைகளில் இவர்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய தோல்வியை தமிழினத்துக்கு கொடுக்கும். அண்மையில் ஒரு செய்தியை அறிந்தேன். இங்கே உள்ள செய்தி இணையதளத்தினுடைய ஆஹ் ஆசிரியர் என்று அறி அறியப்படுகின்ற சரவணமுத்து இந்திரன் என்னுடன் பேசும் பொழுது சொன்னார், இரண்டாயிரம் இந்த நான்காவது ஆண்டு நாடு கடந்த அரசாங்கத்துக்கான தேர்தலை கனடாவில் சிறப்பாக நடத்துவதற்கு நாடு கடந்த அரசாங்கத்தின் பிரதிநிதிகள், அதாவது காபந்து அரசின் பிரதிநிதிகளோ அல்லது அவர்களுக்கு பின்னால் இருக்கின்றவர்களோ கனடாவில் இருக்கக்கூடிய முன்னர் உலகத்தமிழர் இயக்க செயற்பாட்டில் இருந்த அந்த மூத்த உறுப்பினர்களோடு கலந்துரையாடியதாகவும், கருத்தளவில் அவர்கள் அதற்கு ஆதரவு வழங்குவதாகவும், எல்லோரும் சேர்ந்து நாடு கடந்த அரசாங்கத்தை ஒரு வலிமை மிக்க நிலைக்கு கொண்டு வருவதற்கு சம்மதித்ததாகவும், ஆனால் இறுதி நேரத்தில் தான் வழங்கிய ஆலோசனை, அதாவது இந்த செய்தி பத்திரிகை ஊடகவியலாளர் என்சிசிடி அமைப்பினருக்கு வழங்கிய ஆலோசனைகளுக்கு அமைவாக நாடு கடந்த அரசாங்கத்தை தேர்தலை அவர்கள் முன் வந்து நடத்தி கொடுக்கின்ற ஒரு நிலை வருமாக இருந்தால் பின்னர் மக்கள் நாடு கடந்த அரசாங்கமும் என்சிசிடி அமைப்பும் ஒன்றுதானே என்று பார்த்து விடுவார்கள். ஆகவே உங்களுடைய தனித்துவம் இங்கே இல்லாமல் போய்விடும், அதனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று தானும் கூட கருத்து சொன்னதாகவும், அந்த அடிப்படையில் பின்னர் அவர்கள் மறுத்து விட்டார்கள் என்றும் சொன்னார். அது உண்மையோ பொய்யோ அல்லது என்னத்துக்காக அவர் சொன்னார் தெரியவில்லை. அவர் அப்படி எனக்கு ஒரு கருத்தை சொன்னார். அது உண்மையாக இருக்குமாக இருந்தால் இந்த கருத்து உண்மையாக இருக்குமாக இருந்தால் அது உண்மையிலேயே தமிழர்களுக்கு ஒரு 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 நிரந்தரமான இருண்ட காலத்தை, உலகளாவிய இந்த இருண்ட காலத்தை அது உருவாக்கப் போகிறது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு அதிகாரப்பீடம் என்று சொல்லக்கூடியதாக இருந்தால் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம். இதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் தமிழீழத்திலிருந்து பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் செயலற்று போகும்போது ஆஹ் அதை நாடுகள் இன்னொரு நாட்டில் இயக்க வேண்டிய தேவை ஏற்பட்ட பொழுதுதான் புலம்பெயர்ந்த நாடுகளில் அதை தொடங்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த அடிப்படையில் நாடு கடந்த அரசாங்கம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட போது அனைத்து நாடுகளிலும் தேர்தல் நடந்து புதிய ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும், சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது கூட அப்பொழுது ஜெயானந்தமூர்த்தி என்ற ஒருவரைத்தான் பிரதமராக தேர்ந்தெடுக்க இருந்தார்கள். நல்ல வேளை அவரை தேர்ந்தெடுத்திருந்தால் அவர் கொண்டு போய் நாடு கடந்த அரசாங்கத்தை இலங்கையில் நிறுத்தியிருப்பார் என்ற அளவுக்கு பிற்காலத்தில் அவருடைய செயற்பாடுகள் இருந்தது. அதை மாற்றி உருத்திரகுமாரன் அவர்களை கொண்டு வந்தார்கள். உருத்திரகுமாரன் தான் இப்பொழுது மூன்று ஆண்டுகள் மூன்று தவணைக்கால பகுதியும் பிரதமராக இருக்கின்றார். இந்த முறை யார் தெரிவாகுவார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் நம்பிக்கைக்குரிய ஒருவர் தான் பிரதமராக இருக்க வேண்டும். இங்கே பிரதமர் என்பவர் ஒரு அடையாளம். தலைவர் தலைவராகத்தான் இருந்தார். அவர்கள் அவர் கொள்கையோடு இருந்தார், குறிக்கோளோடு இருந்தார், லட்சியத்தோடு இருந்தார், மக்களுக்கும் போராளிகளுக்கும் விசுவாசமாக இருந்தார். அவர்கள் வழங்கிய வாக்குறுதியின்படி இறுதி அங்குல நிலம் வரையும் போராடினார். தலைவர் எனப்படுபவர் அப்படித்தான் இருக்க வேண்டும். இப்ப நாடு கடந்த அரசாங்கத்துக்கு யார் பிரதமராக இருக்கிறார் என்றதை விட அவர் அந்த நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய அந்த கொள்கையை, குறிக்கோளை, லட்சியத்தை, இந்த இனத்தினுடைய ஆவலை கட்டி காப்பாற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆனால் நாடு கடந்த அரசாங்கம் என்றால் அது நாடு கடந்துதான் இருக்க வேண்டும். அமெரிக்காவிலும் இலங்கை விடுதலை புலிகளுக்கு தடை இருக்கின்றது, இந்தியாவிலும் தடை இருக்கின்றது, உலகின் பல நாடுகளில் தடை இருக்கின்ற போதும் ஆஹ் நாடு கடந்த அரசாங்கம் ஓரளவுக்கு செயல்படக்கூடியதாக இருக்கின்றது. விடுதலை புலிகள் கூட இன்று அரசியல் துறை, அரசியல் தமிழ் அரசியல் துறை, தமிழ் விடுதலை புலிகள் அரசியல் துறை என்று செயல்படுகின்றார்கள். அதற்கெல்லாம் பெரிய தடையை இந்த உலக நாடுகள் போடவில்லை. அந்த அடிப்படையில் அதை சரியாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆஹ் அப்ப நாடு கடந்த அரசாங்கத்தை நாடு கடந்த அரசாங்கத்தை என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன், அரசியல் விமர்சகனாக சொல்கின்றேன். நாடு கடந்த அரசாங்கத்தில் நான் ஒரு பிரதிநிதியாக இருப்பதனால் இந்த கருத்தை நான் சொல்லவில்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். ஒரு அரசியல் விமர்சகனாகவே சொல்லுகின்றேன். தமிழர்களுக்கு இருக்கின்ற இன்றைய ஒரே ஒரு தெரிவு, நாடு கடந்த அரசாங்கத்தின் அரசாங்கத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவை தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்று அதை நடைமுறைப்படுத்த முன் வந்தால் மட்டும்தான் தமிழர்களுக்கு வாழ்வு இருக்கிறது. இல்லை என்றால் நிச்சயமாக இரண்டு எதிர்காலம்தான்.